Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஒரே ஒரு விஷயம், குலம் தெரியாம கூட இருக்கலாம், kuladeivam தெரியாம இருக்கக்கூடாது. இதுதான் முதல் விஷயம். இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? kuladeivam தெரியாம இருக்கக்கூடாது. உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு என்ன காலங்காலமா என்ன வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்களோ அதை விடாம நீங்க கரெக்டா வழிபாடு பண்ணணும். kuladeivam அருள் இருந்தால்தான் உங்களால அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். kuladeivam கோவிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வரணும். ரெண்டு பேர் மட்டும் போய் பண்ணிட்டு வர்றதுல பிரயோஜனம் இல்லை. குடும்பத்தோட உங்க சொந்த பந்தங்களோட நீங்க எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி முறையா செய்யணும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. கிராமப்புறங்கள்ல சில இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா போய் அந்த இடத்துல ஒரு சுவா பூஜையில அவங்களோட பூஜை அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு என்னென்ன பூஜைகள் உண்டோ அதை முறையா பூஜை பண்ணி சாப சா அன்னதானம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பா குடும்பம் குடும்பமா பண்ணுவாங்க. இந்த குலதெய்வ பூஜை அப்படிங்கிறது அது ரொம்ப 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 விசேஷமானது. அப்போ உங்க குலதெய்வத்தை நீங்க எப்பொழுதும் பூஜை பண்ணணும். அது முருகப்பெருமானா இருந்தாலும் சரி, நீங்க கும்பிடக்கூடிய ஐயனார் கருப்பண்ண சாமியா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க கும்பிடக்கூடிய அங்காள பரமேஸ்வரியாக இருந்தாலும் சரி, ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமியா, ஐயனார் ஐயப்ப சாமி எல்லாம் ஒண்ணுதான். சோ இந்த சுவாமியா இருந்தாலும் சரி, நீங்க கும்பிடக்கூடிய திருமால் பெருமாளாக இருந்தாலும் சரி, ஸோ எந்த தெய்வமா இருந்தாலும் உங்க முன்னோர்கள் ஒரு வழி வச்சிருப்பாங்க. இதுதான் இந்த வழிபாடு, இந்த வழிபாடு, இந்த வழிபாடு. அந்த வழிபாட்டை நம்ம கரெக்டா பண்ணணும். ஆதி காலத்துலலாம் ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த குலதெய்வ வழிபாடுன்னு சொன்னோடனே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஆதி காலத்துலலாம் வந்து நான் என்னுடைய சின்ன வயசுல நான் பார்த்துட்டு, இப்ப எனக்கு வயது ஐம்பது, என்னுடைய சின்ன வயசுல நான் சில இடத்துல பார்த்துருக்கேன். காத்தாயி அம்மன் துணை, செல்லாயி அம்மன் துணை, பேச்சாயி அம்மன் துணை அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு தெரியும்னு நீங்க சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்ப நான் யோசிப்பேன், இது என்ன காத்தாயி அம்மன், செல்லாயி அம்மன், பேச்சாயி அம்மன், ஸோ இதெல்லாம் என்ன சுவாமி, இதோடைய இது என்ன அப்படின்னும் போது காலப்போக்கில் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுன்னேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, அந்த காலத்துல அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உச்சரிப்பு, அந்த சொல்லக்கூடிய அந்த சுவாமியை வந்து எப்படி தெரியுமா அவங்க வழிபாடு பண்ணியிருக்காங்க. காத்தியாயனி, பார்வதி தேவியை தான் காத்தாயி அம்மன் துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காத்தியாயனி அப்படின்னு அம்பாள் பேரு, காத்தாயி அம்மன் துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்லாயி அம்மன் துணை, செல்வத்துக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி. செல்லாயி அம்மன் துணை அப்படின்னு வச்சாங்க. பேச்சாயி அம்மன் துணை, பேச்சுக்கு யார் அதிபதி, படிப்புக்கு யார் அதிபதி? சரஸ்வதி அம்மன்.
இதைத்தான் அந்த காலத்துல தெரிய இந்த மாதிரி அவங்க வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. செல்லாயி அம்மன், காத்தாயி அம்மன், பேச்சாயி அம்மன், இன்னும் நிறைய அம்பாள்லாம் இருக்கு. இன்னும் நிறைய குலதெய்வங்கள், சில குலதெய்வங்கள்லாம் போய் பார்த்துருக்கேன். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. குலதெய்வ வழிபாடு, பச்சையம்மன் வழிபாடு மிக சிறப்பானது. ஆனா நீங்க என்னைக்கு குலதெய்வத்தை மறந்துட்டீங்களோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த kuladeivam ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உங்களை ஞாபகப்படுத்தும், படுத்தாம இருக்காது. ஒரு கனவுல சொல்லும், ஒரு அசரீர் மாதிரி சொல்லும், இல்ல யார் மூலமாவது சொல்லும். அப்பயாவது நீங்க அதை சுதாரிச்சுட்டு, சோ நம்ம குலதெய்வ வழிபாடு நம்ம முறையா போய் செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன குலதெய்வ முறையோ அந்த முறையை நீங்க போய் செய்யுங்க. அசைவமா அசைவம், சைவமா சைவமா, பொங்கல் வச்சு சாமி கும்பிடுமா பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. அது உங்களுக்கு முறைன்னு உங்களுக்கு உங்க உங்க முன்னோர்கள் விதிச்சிருக்காங்க இல்லையா, அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அதை நீங்க பண்ணினீங்கனாலே உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லது. இன்னொன்னு, இந்த kuladeivam படத்தை நம்ம வீட்டுல வச்சு நம்ம கும்பிடலாமா, நம்ம இல்ல கோவில்ல தான் போய் கும்பிடணுமா? சில பேர் நாங்க ஜாதகம் பார்க்கும்போதே சொல்லிவிடுவோம், நீங்க உங்களுடைய kuladeivam உருவம் இல்லாதது அப்படின்னு நாங்க சொல்லுவோம். சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்தோரம் குளத்துக்கிட்ட இருக்கிறது அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்னு காடு, காடு சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடியதுன்னு நாங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுவோம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்பொழுது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டிலேயே ஒரு மூணு செங்கல் மாதிரி வச்சிருப்பாங்க, மஞ்சள்லாம் பூசி குங்குமம் வச்சு குலதெய்வமா வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல வச்சு, சில பேர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வச்சு வழிபாடு பண்ணுவாங்க உண்டு. இப்பயும் வழிபாடு பண்றாங்க உண்டு. அதே போல ஒரு வேப்ப மரத்தோட சேர்த்து கூட வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி வழிபாடு சில பேருக்கு முருகன் குலதெய்வமா இருந்தா முருகன், திருப்போரூர் முருகன் குலதெய்வமா இருந்தா முருகன் படம். ஸோ அந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்றது நல்லது. சுபிக்ஷமா இருப்பீங்க, குறை இல்லாம அமோகமா இருப்பீங்க. ரைட். அடுத்ததா, எனக்கு குலதெய்வமே தெரியல, எனக்கு எந்த சாமின்னு எனக்கு தெரியாது, ஏன் குலதெய்வம் எனக்கு தெரியாது, ஏன் முன்னோர்கள் எனக்கு சொல்லலை. இந்த பதிவு முக்கியமா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். இங்க இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் தெரியும், இந்தியாவில இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் எந்தெந்த குலதெய்வங்கிறது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜாவது தெரியும். தெரியாதவர்களுக்கு மலேசியா, சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த குலதெய்வம் எனக்கு தெரியல, என்னுடைய குலதெய்வம் எனக்கு தெரியல, நாங்க என்ன சாமி கும்பிடணும்னு எங்களுக்கு தெரியல, எங்க முன்னோர்கள் என்ன கும்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஒரு பர்சன் வந்து சொல்றாரு, அவருக்கு வயசு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுத்து, சோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொல்றாருன்னு சொன்னா அவருக்கு நம்ம அந்த குலதெய்வத்தை நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிச்சு சொல்லலாம்னு சொன்னா, அமாவாசை அன்னைக்கு அவரு ஃபோன் பண்ணி கேட்கணும், ஃபோன் பண்ணி சொல்லணும், கேட்கணும். அமாவாசை அன்னைக்கு கேட்கணும். வளர்பிறை அமாவாசை, சாரி அமாவாசையில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல நேரத்துல குரு ஹோரையில சுக்கிர ஹோரையில நல்ல ஹோரையில ஃபோன் பண்ணி கேட்கணும். அந்த டைம்ல ஃபோன் பண்ணி அப்போ இப்ப நானே சொல்லுவேன், அமாவாசையில நான் ஒரு ஒரு பத்து விஷயம் அவங்க குடும்பத்துல நடந்த விஷயத்த நான் சொல்லுவேன். இவர் பேரை வச்சு, இவங்க மனைவி பேரை வச்சு, இவங்க அம்மா அப்பா இவங்களுடைய அம்மா அப்பா பேரை வச்சு, இவங்களுடைய தாத்தா பாட்டி பேரை வச்சு இவங்க குடும்பத்துல நடந்த ஒரு பத்து விஷயம் நான் கரெக்டா சொல்லிடுவேன். பத்து விஷயம், பத்து விஷயத்துல ஒன்பது விஷயம் கரெக்டா வந்துடும், ஒன்பது விஷயம் கரெக்டா நடந்துரும். அப்போ உங்க kuladeivam எதுன்னு என்னால சொல்ல முடியும். இதுதான் உன் kuladeivam, உன் முன்னோர்கள் இதை தான் வழிபாடு பண்ணியிருக்காங்க, நீ இந்த இடத்துக்கு போ, உனக்கு நல்ல அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் நல்ல விஷயமும் உனக்கு நட அந்த இடத்துக்கு அவங்க தட்டாம போனாங்கன்னு சொன்னா சக்சஸ் பண்ண முடியும், நூறு பர்சன்டேஜ் சக்சஸ் பண்ண முடியும். இது அமாவாசையில நீங்க ட்ரை பண்ண, அமாவாசையில ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்க கேளுங்க. ஸோ சுவாமி என்னுடைய kuladeivam எனக்கு தெரியல, ஸோ அப்போ உங்களுக்கு அமாவாசைக்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவாமி எனக்கு இது தெரியணும், ஸோ எனக்கு நீங்க சொல்லுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் எடுத்துக்கணும், தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் பேசுறதுக்கு. நீங்க ஒரு வீடியோ கால் மூலமா பேசுங்க, இல்லை ஒரு நார்மல் கால் மூலமா பேசுங்க. பேசும்போது உங்க பேரு, உங்களுடைய அப்பா அம்மா பேரு, உங்களுடைய தாத்தா பாட்டி பேரு, மூதாதையர்கள் பேரும் சொல்லுங்க. அப்பதான் உங்க kuladeivam என்ன, நான் நீங்க யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க குடும்பத்துல நடந்த பத்து விஷயத்த நான் சொல்லும் போது நீங்க நம்புவீங்களா மாட்டீங்களா? அதை மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. உங்க குடும்பத்துல நடந்த ஒரு பத்து விஷயம் நான் சொல்றேன், இப்படி எல்லாம் இருந்தது, இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் நடந்ததுன்னு நான் சொல்றேன், ஒன் பை ஒன்னா நான் சொல்லிட்டு வரேன். அப்ப நீங்க நம்புவீங்க தானே? அப்ப பத்தாவதா நான் சொல்லும்போது உங்க kuladeivam எதுன்னு நான் சொல்லிடுவேன். அதையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்றதுக்கு இல்லை, நீங்க தான் அதை பார்த்துக்கணும். ஏன்னா இந்த கடல் கடந்து போனாலும் kuladeivam அருள் உனக்கு இருக்கும். கடல் கடந்து போனாலும் kuladeivam அருள் உனக்கு இருக்கும். நீ கடல் கடந்து போயிட்ட, நீ அங்கேயே இருக்க, kuladeivam அருள் உனக்கு இருக்கும், அங்கேயும் உனக்கு இருக்கும். அது இல்லாம நீ போய் அஞ்சு வருஷம் பத்து வருஷம்லாம் நீ போய் ஒரு இடத்துல போய் பண்ண முடியாது. எங்க இருந்தாலுமே சரி, கடல் கடந்து போனாலும் கந்தன் அருள் உனக்கு அங்க இருக்கும். முருகப்பெருமானா இருந்தா முருகப்பெருமான், அம்மனா இருந்தா அம்மன், உனக்கு என்ன உண்டோ உன்னுடைய இது இருக்கும். சோ குலதெய்வ வழிபாடுங்கிறது மிக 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 முக்கியமானது. இதை ஸ்கிப் பண்ணாம எப்படி பண்ணணும், எவ்வளவு நாள் நீங்க எப்படி பண்ணினீங்க, இதுக்கப்புறம் எப்படி பண்ணணும், உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும், குலதெய்வ நாள் எந்த நாள்ல நம்ம போகணும், மரண யோகம் கரி நாள் இல்லாம நல்ல நாள்ல போகணும், நல்ல நாள்ல குடும்பத்தோட சண்டை சச்சரவு இல்லாம போகணும், மனசுல சந்தோஷத்தோட போகணும். அங்க போய் சுவாமிக்கு மாவிளக்கு ஏத்துறதா இருந்தா மாவிளக்கு ஏத்தணும், அர்ச்சனை பண்ணணும், ஆஹ் நல்ல அம்பாளுக்கு நல்லா மணக்க மணக்க நல்ல பூவா வாங்கி சாத்தணும், மல்லிகைப்பூ, அம்பாளுக்கு வாசனை பூவா, வாசனை அபிஷேக திரவியங்கள் குறையில்லாம குலதெய்வத்துக்கு நீங்க பண்ணினீங்கன்னா அந்த அம்பாள் உனக்கு குறையில்லாம வைக்கும். சரிங்களா? இன்னொரு விஷயமும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கடைசியா. உங்களுடைய kuladeivam அங்காள பரமேஸ்வரியாக இருந்தால், இந்த ஒரே ஒரு விஷயத்தோட நான் முடிச்சுக்கிறேன். அங்காள பரமேஸ்வரியாக இருந்தால், திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தால், ஏன்னா பெண்களுக்கு தான் நிறைய கல்யாணம் ஆகல, எங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி kuladeivam சொன்னா நான் இதை சொல்ற செய்யுங்க. வளர்பிறையில வெள்ளிக்கிழமையில அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க போங்க. தலைவாழை இலை இருக்கு பார்த்தீங்களா, தலைவாழை இலை எடுத்து அந்த அம்பாளுக்கு முன்னாடி இலை போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சு அந்த சக்கரை பொங்கல் அம்பாளுக்கு நடுவுல படையல் இட்டு தேங்காய் வெற்றிலை பாக்கு பழம் எல்லாம் அம்பாளுக்கு வச்சு இது பண்ணி கற்பூரம் ஊதுபத்தி ஏத்தி அம்பாளுக்கு கொம்பு மஞ்சள் சொல்றாங்களோ இந்த நீட்டு மஞ்சள், அந்த நீட்டு மஞ்சள்ல அம்பாளுக்கு இருபத்தி ஏழு மாலை, அந்த இருபத்தி ஏழு கொம்பு மஞ்சள்ல அம்பாளுக்கு மாலை செலுத்தி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி திருமங்கல்ய சரடு வச்சு அர்ச்சனை பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த சரடும் அம்பாளுக்கு ஒரு சரடு, உங்களுக்கு ஒரு சரடு, ரெண்டு சரடு வாங்கிக்கணும். வச்சு பூஜை பண்ணி ஒன்னு ஒரு சரடு அம்பாள் கிட்ட வச்சுட்டு ஒரு சரடு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு குங்குமம் பிரசாதத்தோட வீட்டுக்கு வாங்க. அடுத்தது உங்க குடும்பத்துல அந்த கல்யாணம் நடக்குதா இல்லையாங்கிறது மட்டும் நீங்க பாருங்க. இதுதான் ஒரு அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்றதுக்கு உண்டான முறை. ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு படையல் போட்டு இப்படிதான் ஒரு சக்கரை பொங்கல் செய்யணும். அம்பாளுக்கு இனிப்பா கொடுக்கணும். கேசரியா மத்தெல்லாம் கிடையாது, வெல்லம் கலந்த சக்கரை பொங்கல். சரிங்களா? சுபா.